அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் DailyHealth Tamil. ஆரோக்கியமான வாழ்வே ஆனந்தமான வாழ்வு. தினமும் ஒரு ஆரோக்கிய தகவல் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இன்னைக்கு வெறும் வயித்துல நீங்க செய்ய வேண்டிய 10 முக்கியமான ஹெல்த் டிப்ஸ் பத்தி பார்ப்போம். 1. தண்ணீர் அருந்துதல். காலையில எழுந்ததும் முதல் வேலையா ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணி குடிங்க. இது உங்க உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேத்தி அன்னைக்கு நாள் முழுக்க உங்களை புத்துணர்ச்சியா வைக்கும். 2. ஊற வைத்த பாதாம். முதல் நாள் நைட்டே ஊற வச்ச 5 பாதாம் பருப்புகளை தோலை நீக்கிட்டு சாப்பிடுங்க. இது உங்க மூளை சுறுசுறுப்பா இயங்கவும் இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. 3. எளிய உடற்பயிற்சி. ஜிம்முக்கு தான் போகணும்னு அவசியம் இல்ல. ஒரு 15 நிமிஷம் வீட்டுக்குள்ளேயே சின்னதா நடைபயிற்சி அல்லது யோகா செஞ்சாலே உங்க ரத்த ஓட்டம் சீராகும். 4. Digital detox. எழுந்ததும் ஃபோன் பாக்குற பழக்கத்தை விடுங்க. அந்த நேரத்தை உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் ஒதுக்குங்க. இது மன அழுத்தத்தை பெருமளவு குறைக்கும். 5. மூலிகை பானங்கள். காஃபி, டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி இஞ்சி டீ அல்லது சீரக தண்ணி குடிச்சு பாருங்க. செரிமான பிரச்சனையே வராது. 6. சூரிய ஒளி. ஜன்னல் கதவுகளை திறந்து வைங்க. காலையில வர்ற அந்த இளம் சூரிய வெளிச்சம் உங்க மேல படுறது மூலமா வைட்டமின் டி சத்து இயற்கையாவே கிடைக்கும். 7. கருவேப்பிலை நன்மைகள். வெறும் வயித்துல 5 கருவேப்பிலை இலைகளை மென்னு சாப்பிடுங்க. இது உங்க முடி வளர்ச்சிக்கும் ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் உதவி செய்யும். 8. இனிப்பை தவிர்க்கவும். காலையில வெறும் வயித்துல ஸ்வீட்ஸ் அல்லது அதிக சர்க்கரை சேர்த்த உணவுகளை தவிர்ப்பது உங்க சர்க்கரை அளவை சீராக்க உதவும். 9. மூச்சு பயிற்சி. அமைதியான இடத்துல உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் ஆழமா மூச்சை இழுத்து விடுங்க. இது உங்க நுரையீரலை வலுப்படுத்தும். 10. ஆரோக்கியமான காலை உணவு. புரோட்டீன் அதிகமா இருக்கிற சத்தான காலை உணவை சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. இதுதான் உங்க உடம்புக்கு அன்னைக்கு தேவையான முழு எனர்ஜியையும் கொடுக்கும். இந்த 10 தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதில் உங்களுக்கு பிடித்த அல்லது நீங்கள் கடைபிடிக்க போகும் டிப்ஸ் எது என்று கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஆரோக்கிய தகவல்கள் தினமும் உங்களை தேடி வர நம்ம DailyHealth Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னும் ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.